வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றுவது யார், அந்த உரிமை அவர்களுக்கு எப்படி கிடைத்தது, தீபம் ஏற்றுபவருக்கு உண்டான நடைமுறைகளை என்ன என்பதை இந்த வீடியோவில் விரிவாக காண்போம். இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. சரி நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோவுக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றும் திருப்பணியை தொன்று தொட்டு செய்து வருபவர்கள் பர்வத ராஜ குலத்தினர். திருவண்ணாமலை நகரில் மட்டும் அவர்கள் சுமார் 2000 குடும்பங்கள் உள்ளன. அவர்களில் 5 வம்சாவளிகளாக உள்ள குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மலை மீது தீபமேற்றும் உரிமையை பெறுகின்றனர். தீபம் ஏற்றுவதற்காக தேர்வு செய்யப்படும் 5 பேர் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் விரதம் இருக்கிறார்கள். இவர்கள் தேவையான பொருட்களை மலை மேல் தலைச்சுமையாகவே கொண்டு செல்கின்றனர். இறைஜோதியை ஏற்றும் உரிமை இவர்களுக்கு எப்படி கிடைத்தது? பர்வத ராஜகுல வம்சத்தின் வழிவந்த பர்வதராஜனின் அருந்தவ புதல்வியாக அவதரித்தார் பார்வதி தேவி. பர்வத ராஜ குலத்தினர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும், செம்பொன்னால் செய்யப்பட்ட படகில் சென்று மீன் பிடித்ததால் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பார்வதி தேவியார் அவதரித்த மரபைச் சேர்ந்தவர்கள்தான் இவர்கள். தொன்று தொட்டு திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றி வருகின்றனர். முன்னொரு காலத்தில் பிரம்ம ரிஷிகளின் தியானத்தை கலைக்கும் வேளையில் அசுரர்கள் ஈடுபட்டனர். பிரம்ம ரிஷிகள் கோபப்படும் போது அவர்கள் மீன் உருவாக மாறி கடலுக்குள் சென்று மறைந்து கொள்வார்கள். அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்க செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர். அடியார்களின் இன்னல்களை உணர்ந்த சிவபெருமான் பர்வதராஜனை அழைத்தார். கடலுக்குள் மீன் வடிவில் மறைந்துள்ள அசுரர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார். அதற்கு உதவியாக ஞான வலையையும் தேவச்சனான விஸ்வகர்மா உருவாக்கிய செம்பொன் பலகையும் அளித்தார். கடலுக்குள் விரைந்து சென்ற பர்வதராஜன் மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து கரையில் போட்டார். அசராத அசகாய சூரர்களான அசுரர்கள் மீண்டும் மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர். சோர்வடைந்த பர்வதராஜா மகள் பார்வதியிடம் உதவி கேட்டார். மனம் இறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அகோர உருவில் வாய் திறந்து நின்று மீன்களை எல்லாம் விழுங்கி அழித்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அசுரர்களுக்கு விரித்த வலையில் கடலுக்கு அடியில் தவம் புரிந்த மீன மகரிஷி சிக்கி கரைக்கு வந்தார். தவம் கலைந்த கோபத்தில் உமது ராஜவம்சம் அழிந்து மீன் பிடித்துதான் வாழ வேண்டும் என்று பர்வதராஜாவுக்கு சாபமிட்டார். இதனால் அதிர்ந்து போன பர்வதராஜா ஓடோடி சென்று சிவனிடம் முறையிட்டார். கருணை கொண்ட சிவன் பர்வதராஜாவுக்கு கார்த்திகை திருநாளில் திருவண்ணாமலை என்னும் இடத்தில் ஜோதி பிளம்பாக நான் காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏற்றும் பணியை பருவதராஜா வம்சத்தினர்தான் நிறைவேற்ற வேண்டும். ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்னும் முழக்கத்தின் புண்ணியமெல்லாம் பருவத குலத்திற்கே சென்று சேரும் என வரம் அருளினார். அதன்படியே காலம் காலமாக பருவதராஜா குலத்தினர் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றனர். திருவண்ணாமலை மலை மீது ஜோதி ஏற்ற 3500 கிலோ சுத்தமான பசு நெய்யும் 1500 கிலோ எடையும் 1000 மீட்டர் காடா துணியால் திரிக்கப்பட்ட திரியும் இந்த மகா ஜோதிக்காக உபயோகப்படுகிறது. தீபமேற்றும் அடியார்க்கு அண்ணாமலையார் கோயிலில் பரிவட்டம் கட்டப்படும். பின்னர் அண்ணாமலையார் சன்னதியில் ஏற்றப்படும் பரணி தீபத்தில் இருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியார்கள் இவர்களிடம் வழங்குவார்கள். மேலதாளம் முழங்க இவர்களை மலை மீது வழி அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறும். மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீபச்சுடரை அணையாமல் 2668 அடி உயர மலை உச்சிக்கு கொண்டு செல்வார்கள். மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீப கொப்பரையில் நெய்யும் திரியும் இட்டு அதன் மீது கற்பூர கட்டிகளை குவிக்கிறார்கள். அண்ணாமலையார் திருக்கோயிலில் மாலை 5:58 மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருவார். அப்போது கோயில் கொடிமரம் எதிரே இவர்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில் மகாதீபத்தை ஏற்றுகிறார்கள். மகாதீபத்தை ஏற்றும் அந்த நொடிப்பொழுது நாங்கள் இறைவன் திருவடியை பற்றியிருப்பதைப் போல உணர்வதாய் அக்குலத்தினர் சொல்கின்றனர். மகாதீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியார்களிடமிருந்து பெற்றுச் செல்லும் இவர்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ பிராயச்சித்தம் வேண்டுதல் நடத்துவது வழக்கம். திருவண்ணாமலையே இறைவன். எனவே மலை மீது கால் வைத்து ஏறிச் செல்வது பெரிய பாவம். ஆகவே மலை அடிவாரத்தில் உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் அருகில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருப்பாதத்தின் முன்பு மூவுலகை காக்கும் ஈசனே, உமது திருப்பணியை நிறைவேற்றவே மலை மீது பயணிக்கிறோம், எங்களை மலை மீது அனுமதியும் என்று உளமாற பிரார்த்தித்து கொண்ட பிறகே இவர்கள் பயணம் தொடரும். தீபமேற்றும் போது இவர்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டிருப்பர். சிவனுக்கு உகந்தான சங்கொலி முழங்குவர். மகாதீபம் மலை மீது தொடர்ந்து 11 நாட்கள் பிரகாசிக்கும். ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையார் கோயிலிலிருந்து தீபமேற்றுவதற்கான கற்பூரம் மற்றும் திரியை இவர்களே பெற்றுச் செல்வர். மகாதீபத்திலிருந்து வழியும் நெய்யை பறவைகளோ எறும்போ அண்டுவதில்லை என்பது ஆச்சரியம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.